ரொம்ப தெம்பா இருக்கீங்கல்ல? Hello check. ராஜகுமாரி முதல் ராமானுஜர் வரை எழுதியது அவருடைய பேனா.
ஆஹா.
5 முறை முதல்வராகி பல நலத்திட்டங்களுக்காக கையெழுத்திட்டது அவருடைய பேனா. 60 ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கையெழுத்திட்டது அவருடைய பேனா.
ம்.
கடைசி மூச்சு வரை 2 லட்சம் பக்கங்கள் எழுதி குவித்தது அவருடைய பேனா.
ஆஹா.
அவரை கலைஞரின் பேனா இல்லை, கலைஞனின் பேனா இல்லை, கடவுளின் பேனா. மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆஹா. ம்.
நல்ல நான் தான் இங்க பேசிட்டு இருக்கேனே, எங்கிட்டு செல்ஃபில தெரிய போறேன். அவ்வளவு நேரம் போனை பேசாம வச்சு நான் எந்திரிச்சோன்னா ஆளாளு போன் எடுத்துறாங்கண்ணே. அழகா பிறந்தது என் தப்பா?
இங்க பாரு, அதை விட்டு காமெடி பண்ணு.
யாரும் டென்ஷன் ஆகல அண்ணே, நீங்க நம்ப மாட்டீங்க. வந்து இறங்குன எல்லா இடத்தாங்க. நீ முந்திரி தின்னு, நான் பாட மாட்டேன்.
ஆமா.
நான் பாடுறேன்னா ஹாட் பாக்ஸ் முத கொண்டு எந்திரிச்சு ஓடிரும். அந்த வேலையை நான் பார்க்கல. நான் வந்து இறங்குனேன் இல்லைன்னு காரை விட்டு இறங்குன உடனேயே என்ன பார்த்து அப்படியெல்லாம் பண்ணாதடா, என்ன பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்டானே அந்த தம்பி பையன்.
சரி, எவ்வளவு யாரு கேட்டா?
நான் தெரியாம கேட்கிறேன், எப்படி என்ன பார்த்து கேட்கலாம்?
அதான் என்ன கேட்டான்?
எங்க அந்த அண்ணன் எப்படி நான் என்னைய பார்த்து அப்படி அவரே முந்திரி வாயில போட்டாரு. நான் திரும்பணும் அப்படியா அண்ணே, எனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன்ட்டு 1/4 கிலோ முந்திரி தின்றுருக்கீங்க அது வரைக்கும். நடுவர் அவர்களை என்ன பார்த்து எப்படி கேட்கலாம்?
அதான் என்ன கேட்டாரு?
காரை விட்டு இறங்குன நடந்தா வந்தீங்கன்னு கேட்டான். அதுக்கான அது நகைச்சுவை இல்லடா கருவாயா.
சரி சரி.
நடந்தா வந்தீங்கன்னு கேட்டான். தம்பி அக்கா ஊர்ல இருந்து பிளைட்ல வந்தேன், மேடைக்கு கார்ல வந்தேன், இதுக்கப்புறம் நடந்து தானே தம்பி போகணும் அப்படின்னு.
சரி.
பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து தானே வரும். அவங்களுக்கு புரிஞ்சு நீ ஏங்கிற.
இல்ல, கட்டாம்பூச்சி பறந்து வரும் சரி, காக்கா எப்படி வரும்?
ஆனா என்னை நீ அப்படி சாதாரணமா நினைக்காதனே. 5 வயசுல மாறு வேட போட்டியில நான் தான் முதல். நீ எல்லாம் 5 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
5 வருஷம் நான்லாம் வந்து சும்மா இருந்தேம்மா, சாதாரணமா.
நீ இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருக்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மண் நோண்டி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் சும்மா கிடந்திருப்பீங்க. நீ எல்லாம் என்ன பண்ண உனக்கே தெரியாது. இப்ப வரைக்கும் அப்படிதான் தெரியறாப்ல. ஆனா நான் 5 வயசுல மாறு வேட போட்டியில முதல் பரிசு வாங்கினேன். எனக்கா ஒரு கைத்தட்டு கொடுங்கக்கா. ஐயா அடுத்து மாறு வேட போட்டின்னு கிட்டத்தட்ட 15 பேர் கலந்துக்கிட்டாங்க.
என்ன வேணும் போட்ட? அப்படி என்ன வேணும் போட்ட? ஓ, அதான் என்ன வேணும் போட்ட?
ஆனா நான் தான் முதல் பரிசு. எல்லாரும் வேடமிட்டு பரிசு வாங்கினாங்க. நான் வேடமே போடாம அந்த வேடத்துல கலந்துக்கிட்டு பரிசு வாங்கினேன்.
ஆஹா, அருமை அருமை அருமை. என்ன
அப்படி ஒரு இயற்கையா இருந்துச்சு. பிச்சைக்காரி வேஷம்.
இல்ல, ஆனா ஒண்ணு சொல்லவா, அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அந்த வேஷத்தை நீ கலைக்கவே இல்லை.
இப்போ அப்படிதான் இருக்கேன்.
ஐயா, அடுத்த தடவை நான் ஒரு பர்சனலா ஒரு விஷயம் உங்கள்ட்ட சொல்லிட்டு போறேன். கூட்டம் கூட்டினால் தயவு செய்து ஆண்கள் ஒரு புறமும் பெண்களை முன்னாடி உட்கார வைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் தெரியுமா? ஆண்கள் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, பெண்கள் நல்லா கலகலன்னு சிரிப்பாங்க. பெண்கள் மட்டும் என்ன கை தட்டுங்க பாப்போம். டார்லிங் செல்லக்குட்டி
அவ்வளவுதானே. இப்ப ஆண்கள் பங்காளி எல்லாம் என்ன கை தட்டுங்க பாப்போம்.
ரொம்ப கை தட்டினேன், ஆதார் கார்டு வச்சிருக்கேன், எடுத்து காமிச்சு விடுவேன்.
தம்பி கவலைப்படாத, 3 நாய் ஸ்பாட் அவுட்டு.
அண்ணே ஆதார் கார்டுல ஐஸ்வர்யா ராயே என்ன மாதிரி தானே இருக்கும்.
எப்படி?
நான் எப்படி இருப்பேன்னு முடிவு பண்ணிக்கிறேன். உண்மையா சொல்லவா, பெண்கள்லாம் நல்லா எப்பவுமே சிரிப்பாங்க, கலகலகலன்னு சிரிப்பாங்க. அவங்கள தூக்கி பின்னாடி போட்டாச்சு. ஏன் தெரியுமா பெண்கள் வெளியில வந்தா கலகலன்னு சிரிக்கிறோம்?
ஏன்
வீட்டுல எதுக்கு மோர கடையில பார்த்தா சிரிப்பு வராது.
இப்ப உங்களை பார்த்தா மட்டும் எங்களுக்கு வந்துடும்.
ஆண்கள் வெளியில வந்தாலும் இறுக்கமா இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே இறுக்கமா இருப்பாங்க.
ம்
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல ஃபுல்லா ஆண்கள் கூட்டம்னே, ஒரு புள்ள சிரிக்கல.
ம் ம்
நானும் எப்படியாவது சிரிக்க வைக்கலாம்னு, யாரெல்லாம் ஆண்கள் நல்லா சிரிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆம்பளை புள்ள பிறக்கும்னு எல்லாரும் கலகலன்னு சிரிச்சுட்டாங்க. ஒருத்தர் மட்டும் சிரிக்கவே இல்லை. அவர் கிட்ட போய் சொன்னேன், ஆம்பளை புள்ள பிறக்கும்னு.
ஏன்?
மொகரைய பாரு மொகரைய, இதெல்லாம் விஜய் டிவியோட வச்சுக்கன்னாரு. அண்ணே நம்பிக்கை தானே வாழ்க்கை, ஆம்பளை புள்ள பிறக்கும்னு. எனக்கு பிறக்காதுன்னாரு.
ம்
ஏன்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 4 வருஷம் ஆகுதுன்னாரு.
சரி,
நான் இவர்கிட்ட எல்லாம் பேசி தப்பிச்சு வந்திருக்கேன்.
நீ எந்த மாதிரி ஆளா பார்த்து சொல்லியிருக்க?
அண்ணே அது கூட பரவாயில்லண்ணே, சில ஊர்ல நாங்கெல்லாம் பேசினா எங்களுக்கு பரிசு தொகையா காசு கொடுப்பாங்க. நான்லாம் அன்னைக்கு ஒரு ஊர்ல நீ ஆங்காத அண்ணே நல்லா பேசினானே, நல்லா பேசினா.
எதுக்கு பரிசு தொகை கொடுப்பாங்க? நல்லா பேசலாம்.
அன்னைக்கு ஒரு ஊர்ல பேசிட்டு இருக்கேங்க, பேசி முடிக்க போற நேரத்துல ஒருத்தர் வந்து ஓடி வந்து 500 ரூபாய் கொடுத்தாருண்ணே.
உனக்கு இல்ல, உனக்கு எது கொடுத்தாருன்னு கேட்டேன்.
இல்ல எனக்கு புரியல, எனக்கு அண்ணா நல்லா பேசினேன், 500 ரூபாய் கொடுத்தாருண்ணே.
நல்லா பேசு. சரி.
வாங்கிட்டு காசுக்கு இன்னும் கூட 5 நிமிஷம் பேசுவோமேனு. ஏன்னா விஜய் டிவில ஐயோ வீடியோ வேற எடுக்கிறீங்களா? விஜய் டிவில சம்பளம் வரலன்னா வேலை வராது, அதுக்காக வாயை மூடிட்டு பேசிடுவோம். இன்னொரு 500 ரூபாய்க்காக பேசுவோமே இன்னொரு 5 நிமிஷம் பேசினேன்னு இன்னொரு 500 ரூபாய் கொடுத்தாங்க.
ஓ
இன்னொரு 5 நிமிஷம் பேசினா 1000 ரூபாய் கொடுத்தாருப்பா அந்த மனுஷன்.
ஓ
ஒரே மனுஷன் எனக்கு 2000 ரூபாய் கொடுத்தாரா தம்பி.
சூப்பரு.
வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போறேன்னு. நான் போறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் எங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருக்காரு.
ஏன்?
சரி இன்னும் 1000 ரூபாய் கொடுப்பார் போல இருக்குன்ட்டு, ஏன்னு எப்பனே வந்தீங்க, வீட்டுக்குள்ள வரீங்களா, காப்பி தண்ணி குடிக்கிறீங்களான்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கொடுத்த 2000 திருப்பி கொடுமான்னாரு. இது என்னடா மானங்கிட்ட பொழப்பா இருக்கு, நேற்று நல்லா கைத்தட்டி கைத்தட்டி காசு கொடுத்தேங்கிறேன், இல்ல குடி போதையில தெரியாம கொடுத்துட்டேன், வீட்டுல என் பொண்டாட்டி விளக்கமாத்தால அடிக்கிறான்னாரு. இந்த மாதிரி எல்லாம் தப்பிச்சு வந்து ஒரு நல்ல மேடை. எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, இவ்வளவு அப்படி ரவுண்டு இந்த தெருவுல தப்பிச்சு கூட ஓட முடியாது போல இருக்கு நம்மளால. பின்னாடி 2000 பேர் நிக்கிறாங்க, முன்னாடி 2000 பேர் நிக்கிறாங்க. பிழைத்து எப்படி வேண்டுமானாலும் பிழைத்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் உழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திராவிட கூட்டத்துக்கு முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா,
நடுவர் அவர்களே, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் உண்டு.
அருமை.
மக்களால் வாழ்ந்த தலைவர்கள் உண்டு, ஆனால் மக்களோடு வாழ்கின்ற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும் தாங்கிறதை யாராலையும் மறந்துட முடியாது இல்லைங்க.
ம் ம்
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அவருடைய பிறந்த நாள் விழா. எங்க பார்த்தாலும் நல்ல நல்ல விஷயங்கள். இப்ப மேடையில எவ்வளவு பேர் பேசினாங்கல்லன்னு, அதுலயும் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள், எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த சோசியல் மீடியா அப்டேட்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கையில எடுத்துட்டு சமீபத்துல ஒரு எல்லாருமே பார்த்திருப்போம், ஒரு குழந்தை ரொம்ப அன்பா இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது எத்து பல்லு உன்னை பல்ல பல்ல நிறைய கிண்டல் பண்ணிருக்காங்க, ஆனா என்னை யாரு கிண்டல் பண்ணாலும் தன்னை கிண்டல் பண்ணா கூட அவரிடத்திலும் அன்பாதான் இருக்கணும்னு அந்த பையன் சொன்ன அந்த காணொலியை பார்த்து அந்த பையனுடைய குடும்பத்தை அழைத்து அவருக்கு பரிசு கொடுத்த அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அவர்கள்.
ம் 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 அழகு அழகு அழகு.
பதவிக்காக ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அமைச்சர் நம்ம முன்னாடி உட்கார்ந்து இருக்காரு இல்லையாங்க.
ம் அருமை அருமை அருமை.
நல்லா ரசிக்கிறார். ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு போயிடலாம்.
ம் ம்
ஆனால் இந்த நிகழ்ச்சி முடியும் வரை எத்தனை வேலை இருக்கும் அவருக்கு.
ம்
உனக்கே அம்புட்டு வேலை இருக்கு, வீட்டுல போய் பாத்திரம் விளக்கணும். ஒரு சாதாரண மனிதனுக்கே 1000 வேலை இருக்கும் பொழுது 1000 பிரச்சனைகளுக்கு நடுவில் வந்த கலைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று உட்கார்ந்து இருக்காங்களே ஒரு 2-3 மணி நேரம்.
ம்
இப்படிப்பட்ட அமைச்சர் கிடைப்பதற்கு இந்த பகுதி கொடுத்து வைத்திருக்க வேண்டும் நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை. ம்
அதை விட அவர் அமைச்சர் அவர்களுக்கு ஒண்ணு சொல்லணும், இப்படி தொண்டர்கள் கிடைப்பதற்கு நீங்களும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் ஐயா.
ம் அருமை அருமை அருமை. ரெண்டும் ஈக்குவல் தானே. ம்
உங்களுக்காக உண்மையா கை தட்டுறது, உங்களை உண்மையா நேசிக்கிறது. நீங்க பேச ஆரம்பிக்கும் போது எத்தனை பேருடான்னோன்னா எவ்வளவு சிரிப்பு தெரியுமா கீழே இருந்து அத்தனை பேரு.
அவரும் தெளிவா இருக்காப்புல, யார் வேலை செய்யற மாதிரி நடிப்பான்னு எனக்கு தெரியுன்றாரு.
அதுதானே சொன்னேன்ல, சோசியல் மீடியா அப்டேட்டுங்க. இன்னைக்கு என்ன அந்த குழந்தைங்க பண்றாங்க? ஏன் அந்த பையனை கூப்பிட்டு பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு தொலைபேசியில வாழ்த்து சொல்லியிருக்கலாம். குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு பெரியார் புத்தகத்தை பரிசு கொடுத்து நீ நல்லா வரணும்னு பாராட்டக்கூடிய மனசு இருக்குல்ல.
ஆ ம் ஆமா.
கவிஞர் வாலி தான் சொல்லுவாரு, ஊக்கப்படுத்தணும்னு சொல்லுவார் இல்லைங்க. அதை ரொம்ப அழகா பண்ணி அமைச்சர் அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிட்டு, நடுவர் அவர்களே, நல்ல மேடை, அது குறிப்பா பெண்களை இன்னைக்கு போற்றக்கூடிய மேடையாக அந்த மேடை இருக்கு.
ம்
நானா முன்னாடி வர்றாங்களா, முன்னாடி வருதுங்களா, என்னை திட்ட வருதுங்களான்னு யாரு கண்டா. ஆனா உண்மையிலே இந்த மாதம் முழுக்க பெண்கள் மாதம்.
ம் ஆ
நான் நிறைய மேடைகள்ல சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கறதுக்கும் பெண்களுக்கு நிறைய சலுகை கொடுக்கறதுக்கும் என்ன தெரியுமா காரணம்?
ம்
இன்னைக்கு எத்தனை தலைவர் அவர்களை முதல் முதல்ல அப்பான்னு கூப்பிட்டதே ஒரு பெண். விழுப்புரத்துல கழக ஆய்வுக்கு போயிட்டு இருக்கும் போது ஒரு பள்ளி மாணவி, அவரால் எதிர்பாராத விதமா ஒரு ஆசையா அப்பான்னு கூப்பிட்டா. இது ஒரு பெரிய சந்தோஷம். என்ன தெரியுமா? தான் பெற்ற மகன் கூட அவரை தலைவர் என்று கூப்பிடும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் அப்பா என்று கூப்பிட வைத்த தலைவர் இல்லையா அவரு?
ம் அருமை.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அது.
ம்
அதுல பெண்கள்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு. அது இந்த மாசம் முழுக்க பெண்கள் மாசம்.
ம் ஆமா.
இந்த மாசம் மட்டும் பெண்களை கொண்டாடாதீங்க, வருஷம் பூரா பெண்களை கொண்டாடுங்க.
ஆ
அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுல வாட்ஸ்அப்ல ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் வந்துச்சு, வீட்டுல வேலை பார்க்கிற பெண்களுக்கெல்லாம் இனி மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கணும்னு.
என்ன மெசேஜ்? ஆ ஓ ம்
எனக்கு ஒரே சந்தோஷம். தூக்கிட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட ஒண்ணு, ஏங்க ஏங்க மாசம் மாசம் வேலை பார்த்தா இனிமேல் சம்பளம் கொடுக்கணுமா, வீட்டுல சமைக்கிறதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணுமா, பாருங்க பாருங்க அப்படின்னு.
ம்
அவர் வேகமா பார்த்துட்டாரு.
ம்
அது ஒரு லூசு. வேகமா பார்த்துட்டு சொன்னாரு, ஓ சம்பளம் கொடுக்கணுமா? ஆமா சம்பளம் கொடுக்கணும்.
ம்
நான் சம்பளம் கொடுத்தா நீ எம்ப்ளாயி. ஆமா நான் தான் எம்ப்ளாயி. நான் ஓனர். ஆமா நீங்க தான் ஓனர்.
எம்ப்ளாயி சரியா இல்லைன்னா எம்ப்ளாயை மாத்திருவேன், பரவாயில்லையான்னாரு. சும்மாவே இருக்கேன்டா விட்டுறான்ட்டேன். ஏன்னா இங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வரணும்னு ஆசை தெரியுமா? எங்களுக்கெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வரணும்னு ஆசை. கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது. அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் 4 நாள் தூங்கலண்ணே ராத்திரி, பதறிட்டேன் நான்லாம்.
ஏம்மா என்ன என்ன காரணம்?
சும்மா மேடையில இப்படி பேசுவேன் தங்க, மாமா மேல உசுறு.
ம்.
4 நாளா தூங்கலடாமா. நானும் முழிச்சு முழிச்சு பாக்குறேன், குருன்னு உட்காந்துருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியாம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டேன்.
சரி.
டாக்டர் ஓடியாங்க ஓடியாங்க.
என்ன டாக்டர் என்ன ஆறாவது தெருவுலையா இருந்தாரு?
அவர் அடுத்த வீட்டுல இருந்தா கூட நான் அப்படிதான்டா கூப்பிடுவேன். ஓடியாங்க ஓடியாங்க. 4 நாளா தூங்கல, வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சான்னு. அவர் என் கிட்ட வந்து கேட்டாரு, வீட்டுக்கு யாருமா வந்திருக்கா? என் தங்கச்சி, அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான்.
சரி,
வில்லங்கத்தை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கேன்னாரு. ஆனா இங்க இருக்கிற பெண்கள் மனசை ஆண்கள் மனசை என்னால படிக்க முடியும்னு.
எப்படி?
இங்க இருக்க யாருக்கும் இல்லாத திறமை எனக்கு இருக்கு. நீ தின்ன முந்திரி, உழைக்கிறது ஒரு ஆளு, உட்காந்து திங்கிறது ஒரு ஆளு.
அதான். ம்.
இப்ப என்னத்தை கிழிச்சு விட்டேன்னு முந்திரிய திங்கிற? மொத்தமா 4 பாட்டு தப்பு தப்பா பண்ணாங்க. அதுக்கு பூரா நீ வாசிச்சு அந்த பையன் மட்டும் தான் அந்த 2 பேர் பாடினா 3 பேர் பாடினாங்களா? நானும் பாடி விடுவேன். அமைச்சருக்காக அமைதியா இருக்கேன். அவரெல்லாம் எந்திரிச்சு என்னை அடிச்சு போடுவாரு. பெண்கள் மனசுல இருக்கிறதையும் ஆண்கள் மனசுல இருக்கிறதையும் என்னால கண்டுபிடிக்க முடியும் தங்கம்.
எப்படி?
அப்படி ஒரு சக்தி எனக்கு இருக்குனே. இப்ப பெண்கள்லாம் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க?
ம்.
நிஷா என்னக்கா எனக்கு புரியல, என்ன சொன்னாங்க? என்னன்னு
நீ பெண்ணு
எப்ப நான் முடிப்பேனா? இந்த ஒத்த ஹாட் பாக்ஸுக்கு உங்கள்கிட்ட அவசரமா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கா, டெய்லி நைட்டு 1 மணி நேரம் பேசி அனுப்புறேன். அண்ணா இந்த அம்மா ஹாட் பாக்ஸ் கொடுக்கா தங்கம், அது ஹாட் பாக்ஸ் என்கிட்ட கொடு. உண்மையிலே சொல்றேன், பெண்கள் மனசு இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
என்ன வச்சிருக்காங்க?
நிஷா இவ்வளவு அழகா இருக்காளே,
ஏய், சும்மா இதே காமெடி பண்ணிட்டு.
நிஷா கட்டியிருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கே, ஒருவேளை அந்த புடவைய நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு. நிஷாவையே நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ நினைச்சா அது ஆம்பளைங்க மனசு.
எது? எந்த புருஷனும் நல்ல புருஷன் தான் கல்யாணம் முடிக்கையிலே அவன் நல்லவனாவதும் நாசமாய் போவதும் பொண்டாட்டி அமைவதிலே, பொண்டாட்டி அமைவதிலே. ஆனாரோ என்று தாலாட்ட நீ அறந்தாங்கி நிஷாவாக பாராட்டு.
தம்பி முந்திரிய தின்னுப்பா. இப்படி எல்லாம் எந்த குழந்தைய பார்த்து பண்ணா குழந்தை ஓடி இருந்தவங்க. நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா நான் பெண்களை எப்பவுமே உயர்வா சொல்றேன்?
என்ன ஏன்
ஆண்கள் எல்லாருமே பெண்களுக்குள்ளே அடக்கங்க.
அப்படியா?
ஆமாண்ணே, பெண்களை ஆங்கிலத்துல ஷீன்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஷீக்குள்ளதான் ஹீயே இருக்கு.
ஓ,
பெண்களை ஆங்கிலத்துல உமன்னு சொல்லுவோம்.
ஆமா.
உமனுக்குள்ளதான் மென்னே இருக்கு. பெண்களை ஆங்கிலத்துல ஃபீமேல்னு சொல்லுவோம். ஃபீமேலுக்குள்ளதாங்க மேலே இருக்கு. ஒட்டுமொத்த பெண்களுக்குள்ளயுமே ஆண்கள் அடக்கம். அம்மா உனக்கு மட்டும் நான் 4 ஹாட் பாக்ஸ் வாங்கி தர்றேம்மா.
ஆனா உண்மையாவே நான் சொல்றேம்மா, உமனுக்குள்ளதான் மேன் இருக்கு.
ஆமாண்ணே, <laughs>
அந்த மேனை எடுத்துட்டா ஹீ எடுத்துட்டா வேற மாதிரி வருதம்மா சவுண்டு.
போனேன் அந்த பக்கம்.
ஃபீமேல் எடுத்துட்டா அது மேல எடுத்துட்டா ஐயோ வேற மாதிரி வருது, வேண்டாம் பாத்து.
ஒரு காலத்துல பெண்களை கொண்டாட தவறியது உண்டு. என்னடா தின்றா அண்ணே, ஏதாவது முந்திரி பருப்பு போடுனே.
அவன் எதுக்கு அடிச்சாலும் அவனுக்கே தெரியல.
ஒரு காலத்துல பெண்களை கொண்டாடமா? நான் இங்க நேர்மையா கேக்குறேன்னு, ஒரு காலத்துல பெண்களை கொண்டாடிய நாடெல்லாம் நம்ம நாடு கிடையாது.
ம் ம் ஓ
பொம்பளை பிள்ளை பிறந்தாலே நம்மளை திட்டிகிட்டே தான் இருப்பாங்க.
ஆ
ஐயா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா பெரிய ஆஸ்பத்திரிலையும் 4 கிழவி உட்கார்ந்துருக்கும். அந்த 4 கிழவி யாருன்னா அந்த 4 கிழவிக்கே தெரியாது. எல்லா பெரிய ஆஸ்பத்திரிலையும் 4 உட்கார்ந்துருக்கும். என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளை. என்ன நீயா கட்டி கொடுக்க போற? எந்த பிள்ளை பிறந்தா உனக்கு எப்படி கிழவி? வீட்டுல வந்து படுத்துங்க வேண்டியதானே.
ஆ
எங்க போனாலும் பொம்பளை பிள்ளை பிறந்தா ஐயோ போச்சு, உன்னால கட்டி கொடுக்க முடியாது, நீ உருப்படாமலே போயிருவ. பொம்பளை பிள்ளை பிறந்தா கரிச்சு கொட்டுனாங்க.
ம்
ஆனா அதே ஆஸ்பத்திரியில பாருங்க, ஒரு ஆம்பளை குறுக்க முறுக்க குறுக்க முறுக்க நடந்து என்ன கிழிச்சாரும் தெரியல, நடந்துட்டே இருப்பாரு.
ம்
உள்ள இருந்து நர்ஸ் வந்து சொல்லும், உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. உடனே அந்த ஆளு மூஞ்சியை பார்க்கணுமே, ஐயோ சந்தோஷத்துல எனக்கு சிங்க குட்டி பிறந்துட்டான். ஏன்டா அப்ப மனுஷன் பிறக்கலையாடா? இன்னும் ஒருபடி உயரத்தில் போய் சொல்லுவாரு, எனக்கு கொல்லி வைக்க ஆம்பளை புள்ள பிறந்துட்டான். அவன் 10 வயசுல கொல்லிய வாயில வச்சிருவான், எப்பா கொல்லி ரெடி வந்து படுமா. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், எல்லா ஆண்களுமே கடவுள்கிட்ட வேண்ட ஒரே விஷயம், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்திருப்பான்னு கேக்குறாங்க. என்ன காரணம் தெரியுமா?
அருமை அருமை. ம்
ஆம்பளை புள்ள வீட்டுல விருந்து வேணா சாப்பிடலாம், பொம்பளை புள்ள வீட்டுல தான் சார் இருந்து சாப்பிடலாங்கிற நிலைமையை கொடுத்தது படிப்பு மட்டும்தான். நடுவர்களே, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குனாங்க. இன்னைக்கு படிக்கிற பெண்களாலதான் பல வீட்டுல அடுப்பே எரியுது.
அருமை.
அவ்வளவு விஷயத்தை கொண்டு வந்தது பெண்கள் தானே.
ஆ ஆ சரி, அதான் மூடிட்டாங்களே.
அதுல நாளா பிறந்தப்பனே, நானே எங்க புதுக்கோட்டையில பிறந்தேன், ராணி ஆஸ்பத்திரியில பிறந்தேன். அது வேற இடத்துக்கு மாறி.
நீ பிறந்தவொடனே அந்த ஹாஸ்பிட்டலை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க.
அப்படி சொல்லாதண்ணே.
ஆனா உண்மையாவே நீ பிறந்த அன்னைக்கு என்ன ஒரு அதிசயம் நடந்தது தெரியுமா?
என்னண்ணே
பயங்கர இடி மழை, ஒரு ஜென்ம நட்சத்திர குழந்தை மாதிரி பிறந்திருக்க நீ.
அப்படி பேசாத. எங்க வீட்டுக்கு நான் தான் ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்கேன். எங்க தாத்தா, எங்க அப்பா வந்து ஊர்ல இருந்தாரு. எங்க தாத்தா குறுக்க முறுக்க நடந்திருக்காரு. அந்த மனுஷனுக்கு ஆம்பளை பிள்ளை மேல அம்புட்டு ஆசை போல இருக்கு. நர்ஸு கொண்டாந்து உங்களுக்கு இப்போ பேத்தி பிறந்திருக்கான்னு அப்படி தூக்கி கையில கொடுத்தா வாங்கணும்னு கேட்டிருக்காரு. என்னடா குழந்தைய கேட்டா குழவிக்கல்ல கொடுக்குறீங்கன்னு. அந்த கலர்ல ஆண்டவன் நம்மளை இறக்குமதி பண்ணியிருக்கான். ஆனா அதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? எங்க அப்பாவுக்கு நான் பெரிய தேவதையாவே தெரிஞ்சிருக்கேன்.
ஆ
பல வருஷமா எங்க அப்பா என்னை அப்படிதான் கூப்பிட்டே இருப்பாரு, என் அழகு, என் செல்லம், என் மயிலும் பாரு. ஆனா அந்த மனுஷன் பண்ண பெரிய தப்பு தெரியுமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொடுக்க கூடாத கலர்ல எல்லாம் வாங்கி ட்ரெஸ் கொடுப்பாரு.
ம்
மஞ்சள், ரோஸு, ஆரஞ்சு, அந்த மாதிரியா ட்ரெஸ். நானும் கொடுமை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அதை போட்டுட்டு வெளியில வருவேன்.
சே
அப்படி தெருவுல தெரியும் போது எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பாட்டி இருக்கு. அந்த பாட்டி நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லும், இந்த கலர் உனக்கு எடுக்கல. அடுத்த நாள் ரோஸ்.
மேல ஏரோப்ளேன்
நம்மளாம் 80s கிட்ஸ்ன்னு எப்ப தெரியுமா நிறுவனம் ஆகும்? எவ்வளவு ஏரோப்ளேன்ல போனாலும் சரி, எங்கேயாவது போனுச்சுன்னா பேனு பார்த்துக்கிட்டு இருப்போம். மறுநாள் ரோஸ் கலர் போட்டு வருவேன்.
ஏன்
அப்பவும் அந்த பாட்டி வாசல்ல உட்காந்து சொல்லுவோம், இந்த கலர் உனக்கு எடுக்கல. அப்புறம் மஞ்சள், அதே பாட்டி இந்த கலர் உனக்கு எடுக்கல. நான் ஒரு நாள் கடுப்பாயிட்டேன், இன்னுமா உன்னை அந்த ஆண்டவன் எடுக்கல.
முதல்ல கிளம்பி போ, உயிர் எடுக்காம. நம்ம 1000 குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு பெண் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியுங்கிறத நிரூபிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல தான். என்ன தெரியுமா காரணம்?
ம்
8வது படிச்சுட்டு திருமணம் பண்ணா 5000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்க மத்தியில கல்யாணங்கிறது ஒரு நிரந்தர முடிவு கிடையாது, கல்வி அதை விட மிகப்பெரியதுன்னு நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கு கல்லூரி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாருல்ல. கல்விங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா பெண்களால சாதிக்க முடியாதுங்கிறது ஒரு அப்பனாக உணர்ந்த விஷயம் நடுவர் அவர்களே.
ம்
இதெல்லாம் சாதாரண விஷயமா? அதை விட இன்னைக்கு அண்ணா சாலையில நடக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனா அண்ணா வழியில் நடப்பது மிக மிக கடினம்.
ஆ அருமை.
நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியில் நடந்தவர் இல்லையா?
ம்
நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் 3 பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
ஆஹா, என்னென்ன பல்கலைக்கழகம்?
ஆமா அண்ணே, எனக்கு மேலே உயர்ந்தவர் என்று யாரும் கிடையாது, எனக்கு கீழே தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது என்று சொன்ன பெரியார் என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
அருமை.
தான் உயரத்தில் குறைவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உயரத்தில் கொண்டு போய் வைத்த அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
அருமை.
கட்டுக்கட்டாக பணத்தை ஒதுக்குபவர்கள் மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய தலைவர் கலைஞர் என்ற பல்கலைக்கழகத்தில் படித்தவர். இந்த 3 பல்கலைக்கழகம் தான் இன்னைக்கு அவர் உழைப்பதற்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு இல்லையா?
ஆஹா. ம்
அதிலே நடுவர் அவர்களே, எங்க வீட்டுல எல்லாம் என்னை அவ்வளவு நல்லா பாத்துப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து அழகா இருப்பனா.
ஆ
என்னைய பொண்ணு பாக்குறதுக்குன்னே கிட்டத்தட்ட 22 பேர் போட்டி போட்டு வந்தாங்க அண்ணே.
அவன் பொண்ணு பார்க்க வரல, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க.
ஐயா இது ரொம்ப கொடூரம். நீ தின்னுப்பா முந்திரி. அண்ணே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அண்ணே?
ஆ
நீ அறந்தாங்கில வந்து விசாரிச்சு பாருண்ணே, சும்மா தேவையில்லாம போய் பேசாத.
ஆ
நான் தான் உலக அழகின்னு எங்க ஊரே நம்பிட்டு இருக்கு. அப்ப அந்த ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
ஆ
ஆனா நான் தான் உண்மையிலே அழகு. இங்க கல்யாணம் ஆகாத என் தம்பிங்க இருப்பீங்க. என் தம்பிங்களுக்கெல்லாம் அக்கா ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு போறேன்டா தம்பி, வீட்டுல குடும்பமா பொண்ணு பார்க்க போகும்போது நீயும் சேர்ந்து வாயை மூடிக்கிட்டு பொண்ணு பார்க்க போயிரு.
ம்
அதுதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. நீ பொண்ணுக்கு தனியா சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு போகாத. பொண்ணு வித்தவுட் மேக்கப்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். ஏன்னா நான் கொடுத்தேன்.
ஆ
எங்க வீட்டுக்காரு சவுதி அரேபியால இருந்தார் பூ வைக்கும் போது.
சரி,
நானும் அவரு பார்த்துக்காமலே திருமணத்து வரைக்கும் இருந்தோம். பார்த்துருந்தா கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்ல.
பார்த்துருந்தா ஓடி பாப்பல.
நல்ல மனசுல உள்ள வெளிப்படையா பேசுறியே, அவ்வளவு வன்மத்தை வச்சுட்டு இருந்திருக்கேன்.
இல்ல வன்மம் இல்ல.
என்னைய பொண்ணு பாக்குறதுக்கு அவர் வரல, எங்க மாமியார் தான் வந்து பூ வச்சுட்டு போனாங்க.
ஆ
கரெக்டா 25 நாளைக்கு அப்புறம் வந்தாருங்க.
ஆ
நான் வாசல்ல நைட்டியோட நின்றுட்டு இருந்தேன். நான் நைட்டி போட்டா எப்படி இருப்பேன் நீங்க யாரும் ஃபீல் பண்ண வேணாம். வேணா போய் பிக் பாஸ்ல பாத்துட்டு வாங்க. பிக் பாஸ்ல 77 நாள் கழிச்சு என்னை அடிச்சு விரட்டி விட்டாங்க. வெளியில வந்து முதல் போன் எங்க வீட்டுக்காரருக்கு தான் பண்ணேன். ஏன் ஓட்டு போட்டீங்களான்னு. ஓட்டு போட்டேன் பாடினாரு.
ம்
ஓட்டு போட்டா நான் எப்படி வெளியில வருவேன்? நீ வெளியில வரணும் தாண்டி வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன். 77 நாள் அந்த பிங்க் கலர் நைட்டியை போட்டு சுத்திட்டு தெரிஞ்சிருக்க, வா முதல்ல வெளியில. நான் வெளியில வந்து வாசல் நைட்டியோட நின்று இருந்தேனே.
ஆ
எங்க அம்மா அவரை பார்த்துட்டாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, எரும மாடு மாப்பிள்ளை வர்றாரு வீட்டுக்குள்ள ஓ அப்படின்னாங்க. நான் குடுகுடுன்னு வீட்டுக்குள்ள ஓட, அந்த மனுஷன் என்னைய பார்த்து வீட்டை விட்டு ஓட.
ஆ உங்க வீட்டு எருவு மாடு அன்னைக்கு பிச்சுட்டு ஓட.
அப்படிலாம் கிடையாதுண்ணே. இங்க நிறைய பெண்கள் இருக்காங்கண்ணே. இந்த வாழ்க்கையிலேயே நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா?
என்னது?
தன்னை நம்பாம இருக்கிறது. இந்த செல்ஃப் லவ்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நான் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவேன், பெண்கள் எப்போ, பெண்கள் மட்டும் இல்ல தங்கம், ஆண்களுமே இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம இப்படி இருந்தா அப்படி இருப்போமோ, இப்படி இருந்தா அதெல்லாம் கிடையாது. அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழ்றதை விட நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை செம்மையா வாழ்ந்துட்டு போயிருந்த நடுவர் அவர்களே, அந்த வாழ்க்கை தாங்க மிகப்பெரிய அழகு.
ம்
அதுல என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய இருக்காங்கல்ல, இந்த மாதம் 1000 ரூபாய் இந்த பஸ் ஃப்ரீன்னு இருக்குல்ல.
ம்
எங்க வீட்டுக்காரர் அரசு போக்குவரத்து துறையில வேலை பார்க்கிறாரு.
தெரியுமே.
அவருக்கு எப்பவுமே பஸ் ஃப்ரீ.
ம்
எங்க தெருவுல எல்லாரும் பேசிட்டாங்க, இந்த ஆம்பளைங்களுக்கு இந்த பஸ் ஃப்ரீ கொடுக்க கூடாதா அப்படின்னு.
ம்
ஏன் தெரியுமா தலைவர் அவர்கள் பெண்களுக்கு மட்டும் பஸ் ஃப்ரீன்னு கொடுத்தாங்க? சிரிக்க கூடாது.
சொல்லுமா.
இப்ப நானே பஸ்ஸை விட்டுட்டு யாருக்கிட்டையாவது லிஃப்ட் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் அழகா இருக்கேன்னு யாராவது கடத்திட்டு போயிட்டா,
சரி, எந்த ஊர்லயும் காண்டாமிருகத்தை கடத்த மாட்டாங்க. நீ பெரிய காஜல் அகர்வாலு, உன்னை கடத்தி கொண்டு போறாங்க. நீ பஸ்ஸில் ஏறும்போது எது டயர்னு தெரியாம குழம்புறாங்க.
அட அட உண்மையை சொல்லவா, எந்த ஆண்களும் சரி, இப்ப நம்ம நிறைய கல்லூரிகள்ல பாக்குறோம், ரோடுகள்ல பாக்குறோம், ஆண்கள் டக்குனு லிஃப்ட் கேட்டு போயிருவாங்க.
ம் போயிடுவாங்க.
அண்ணே கொஞ்சம் அது வரைக்கும் விடுங்கண்ணே, நான் அங்க விடுங்கண்ணே இங்க விடுங்கண்ணே அப்படின்னு கேட்டு போயிருவாங்க.
ம்
ஆனா பெண்கள் அப்படி கிடையாது இல்லைங்க, யார்கிட்டயும் வண்டியில அவ்வளவு ஈஸியா ஏறிட மாட்டோம்ல.
ம் ம்
ஆண்கள் எப்படி வேணாலும் பயணப்பட்டுருவாங்க. ஆனால் நம்முடைய தமிழ் பெண்கள் கட்டியவரை தவிர வேறு யாரோடும் பயணிக்க மாட்டார்கள் என்று ஒரு அப்பா ஸ்தானத்தில் உணர்ந்ததனால் தான் என்னவோ பேருந்து அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீயா கொடுத்தாங்க, நீங்க மட்டும் போய்க்கங்க தங்கம் அப்படின்னு. அதுலயும் உண்மையா என்ன விஷயம் தெரியுமா, இன்னைக்கு பிள்ளைங்க இருக்குல்ல, அதுலயும் நான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பள்ளிகள்ல காலை உணவு திட்டங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
ம் ம்
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நேர்னார் வள்ளலார்.
ம்
ஆனால் இன்னைக்கு பள்ளி மாணவர்களுடைய வயிறு வாடிய போது அது வாடவே கூடாதுன்னு துடிச்சவர் நம்முடைய முதல்வர் இல்லையாங்க.
அருமை.
காலை உணவு திட்டங்கிறது பார்க்கறதுக்கு வேணா ஈஸியா இருக்கும், ஆனால் பிள்ளைகளுக்கு அது பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கே அது இன்னைக்கு பெரிய பள்ளிக்கூடத்துக்கா சார் போறான் இவன்.
ம்
என் பையன்லாம் காலையில என்னைக்கு என்ன தைக்கிறானோ அன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு அர்த்தம்.
ஓ
நம்ம பெத்ததெல்லாம் புள்ள இல்லைங்க, தொல்லை. அண்ணே ஒரு காலத்துல நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது நான் அரசு பள்ளி மாணவினேன்.
ஆ
எங்க வீட்டுக்காரன் அரசு பள்ளி மாணவி. இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப தைரியமா என் பையன்ட்ட என் பொண்ணுகிட்ட சொல்லுவேன், அரசு பள்ளியில படிச்ச எல்லாருக்குமே கொஞ்சம் தைரியமும் திமிரும் ஜாஸ்தியாவே இருக்கும். அது என்னமோ தெரியல, நமக்கு அப்படியே வந்துருச்சு. நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்க அப்பா தான் பின்னாடி என்ன தங்க போட்டோ எடுக்கிறீங்க அங்க, சரி தங்கம், ஏன்னா முன்னாடி தான் பர்சனாலிட்டியா இருப்பேன், பின்னாடி முனிசிபாலிட்டியா இருப்பேன்.
ஆ
அவர் ஆடியன்ஸ் பயந்துடக்கூடாது இல்ல. நடுவர் அவர்களே, நான் ஸ்கூல் படிக்கும் போது நான் மட்டும் இல்லைண்ணே, நீ படிக்கும் போதுமே அப்பா அப்படி சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
கொண்டு போய் ஸ்கூல்ல விடும் போதெல்லாம் அப்பா ஒரு வார்த்தை சொல்லி விட்டு வருவாரு, என் பிள்ளைய எவ்வளவு வேணாலும் வந்து அடிங்க, நான் வந்து கேட்கவே மாட்டேன்னு சொல்லி அப்பாக்கள் விட்டு வருவாங்க.
ம்
எத்தனை அப்பாக்கள் அப்படி விட்டு வந்தாங்க? எல்லா அப்பா அப்படிதான் விடுவாங்க.
எங்க அப்பாலாம் நீ இவனை உரிச்சு உப்பு கண்ணை போடுங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க.
ஏற்கனவே நீ உப்பு கண்டம் போட,
அதனாலதான். ஆனா நீங்க தான் அவனுக்கு கண்ணை திறந்து வைக்கணும்னாரு.
ஆமா, எவ்வளவு வேணாலும் அடிங்கன்னு பள்ளிக்கூடத்துல அப்பா விட்டு வந்தாங்க.
ம்
இதெல்லாம் எப்ப?
அப்போ
அப்போ நம்ம உருண்டு உருண்டு அழுவோம் மண்ணில், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், அடிச்சு போ, அப்படியே ஓடுவோம் பள்ளிக்கூடத்துக்கு. இதெல்லாம் அப்ப சார். இப்ப அப்படி கிடையாது. பையன் சிரிச்சுட்டே போறான், அப்பா அழுதுட்டே போறாரு. டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதடா, பாவண்டா. அதுக்கு இவன் அது அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டுவேன். என்ன பண்ணுவேன்? காம்பஸ் எடுத்து குத்தி விடுவேன்ப்பா. இவன் ரெடியா இருக்கான். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க எல்கேஜிலேயே. ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் நம்மள அடிப்பாங்களா? நம்மள அடிச்சா மிஸ் ஜெயில போட்டுருவாங்கடா. நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்லுவேங்க, யார் கோச்சிட்டாலும் சரி, என்னைக்கு ஆசிரியர்கள்ட்ட இருந்து பிரம்பு பிடுங்கப்பட்டதோ அன்னைக்கு தாங்க சட்ட ஒழுங்கே சீரழிஞ்சது.
ம்
நம்மளை அடிச்சப்பதான் நம்ம ஒழுங்காவே இருந்தோம்.
கரெக்ட்.
நாம அடி வாங்கி தான் படிச்சோம். நானா கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் சார். யாருங்க கடைசி பெஞ்சு? ஏ அப்பா, என்ன விட மோசமா நிறைய இருக்கீங்களே அண்ணே.
நிறைய நிறைய இருப்பாங்க.
லாஸ்ட் பெஞ்சுக்கும் முதல் பெஞ்சுக்கும் ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்லைண்ணே.
ம்
டீச்சர் ஏதாவது ஒரு ஜோக்கு சொல்லிட்டாங்கன்னா ஜோக்கை கேட்டோன்னா சிரிச்சா அது முதல் பெஞ்சு.
ம்
டீச்சரையே ஜோக்கா நினைச்சு சிரிச்சா அது கடைசி பெஞ்சு. நான் அங்க ரகண்டாங்க.
அதுலேயும் டிஃபன் பாக்ஸை திறந்துட்டு பின்னாடி தின்னுட்டே இருப்பாங்க கரெக்டா.
ஆனா உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லவா, நானா கடைசி பெஞ்சுனேன்.
ஆ ஆ
எப்ப பாரு நான் தானே அடி வாங்குவேன் ஸ்கூல்ல.
ஆ
அதுல எங்க ரோசி டீச்சர்னு ஒரு டீச்சர் இருக்காங்க. அப்படியே இந்த இடுப்பு அப்படியே கிள்ளி நரடுவாங்க. நான் அப்படியே மேலேருந்து கீழே போயிட்டு வருவேன்.
ம் ம்
நாங்க ஒரு 6 பேர் மாட்டுவோம். 6 பேர் மாட்டினோன்னா ஸ்கூலுக்கு கிளாஸ்ல வந்து எல்லாரும் சட்டையை தூக்கி பாப்பாளுங்க. எல்லாருக்கும் செவந்து கிடக்கும்.
அப்படி
நமக்கு அப்படி ஒரு தழும்பு கூட தெரியாது. இவ்வளவு அடி வாங்கி படிச்சவங்க. பிள்ளைங்கள்ட்ட இன்னைக்கு பேச முடியல சார். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் நேரா அப்பாட்ட போயிட்டு, அப்பா ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் என்ன சொல்ல?
ஆ ஆ
குட் நியூஸே சொல்லுடா, நெஞ்சு வலிக்குது. எங்க ஸ்கூல் தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. பேட் நியூஸ் பூரா வாத்தியாரும் தப்பிச்சுட்டாங்கப்பா. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? அன்னைக்கெல்லாம் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல போயிருக்கார். சார் என் பிள்ளை எப்படி சார் படிக்கிறான்? சூப்பரா படிக்கிறான் சார், சூப்பரா படிக்கிறான், பிற்காலத்துல டாக்டரா வருவான். எப்படி சார் சொல்றீங்க? என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கலடா, லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன்டா. இதுல நாங்க படிக்கும் போதெல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க, நீ கலெக்டர் ஆனா என்ன பண்ணுவ, நீ டாக்டர் ஆனா என்ன பண்ணுவ, நீ டீச்சர் ஆனா என்ன பண்ண, எழுதுன்னு சொல்லுவாங்க.
ம்
இதே மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, நீ குடியரசு தலைவரானா என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்காங்க. உடனே ஒரு 32 பேர் எழுதிருக்காங்க மாங்கு மாங்குன்னு. அதுல ஒருத்தன் மட்டும் எழுதாம இருந்திருக்கான்.
ம்
கிட்டக்க போய் கேட்டிருக்காரு, 50 பேர் எழுதுறாங்க. எழுதுறான், குடியரசு தலைவரானா என்ன பண்ணுவ? நான் குடியரசு தலைவரானா நான் ஏன் சார் எழுதுறேன், என் பிஏ எழுதுவான் சார் இருக்கான். பிள்ளைகள்ட்ட இன்னைக்கு பேசி சமாளிக்க முடியலைங்க. ஆனால் எல்லா பிள்ளைகளும் இன்னைக்கு சந்தோஷமா பள்ளிக்கூடத்து. எல்லாரும் பணக்கார வீட்டு பிள்ளைங்க கிடையாது, எல்லாரும் இருக்கப்பட்ட பிள்ளை கிடையாது.
ம்
காலை உணவு மட்டும் இல்ல, மதிய உணவு கூட இல்லாத குடும்பம் எத்தனையோ இருக்கு. நீ படிப்பு மட்டும் உன்கிட்ட இருக்கட்டும், மத்த எல்லாத்தையும் உனக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய முதல்வர் கிடைச்சிருக்காருல்ல.
ஆஹா
காலை உணவு மதிய உணவு இது போதுமேங்க. அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுக்கிறாருல்ல.
அருமை
அதனாலதான் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் குழந்தைங்க மனசுலையும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு நடுவர் அவர்களே.
அருமை.
அதை விட பெரிய விஷயம், இன்னைக்கு கன்னியாகுமரின்னு நீங்க பேசுனீங்கல்ல, ஒரு காலத்துல கன்னியாகுமரியில என்ன பார்த்த அப்படின்னா பாறையை பார்த்தேன்பாங்க.
ம் ம் ம்
நான் விவேகானந்தர் பாறையை பார்த்தேன்னாங்க. விவேகானந்தர் பாறையை பார்த்தேன் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நம்முடைய தலைவர் அவர்கள் வந்ததுக்கு பிறகு விவேகானந்தர் பாறையை பார்க்கவில்லை, திருவள்ளுவர் சிலையை பார்த்தேன்னு சொல்ல வச்சாருங்க நம்முடைய கலைஞர் அவர்கள்.
ம் ம் அதாவது பாறைங்கிறது விவேகானந்தர் வந்து தவம் செய்த இடம், அது வந்து தியானம்.
அதோட சொன்னேன்.
ஆனா வள்ளுவர் நின்ற இடம் ஞானம். தியானத்திலிருந்து ஞானத்தை பார்க்க வைத்தவர் நம்ம தலைவர் கலைஞர்.
அது மட்டும் இல்லைண்ணே, இன்னைக்கு அது அப்படியே மாறி நம்ம துபாய் போயிருப்போம்.
ஆமா,
அதுல அந்த புர்ஜ் கலிஃபான்னு பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி மேல நடக்கிற விஷயம் இருக்கு.
ஆமா,
அது என்னமோ நம்ம ஆட்கள் மிக, ஏன்னா நம்ம அங்கதானே போய் பாக்குறோம்.
ம்
வெளிநாடுகள்ல போய் கண்ணாடி பாலத்தை பார்த்து ஆண்டு வாய பிளந்துட்டு இருக்கும் போது இன்றைக்கு நம்முடைய கன்னியாகுமரியில் நம்முடைய தமிழ்நாட்டில் அந்த கண்ணாடி பாலத்தை கொண்டு வந்து வெளிநாட்டிற்கு ஈக்குவலா கொண்டு வந்தது நம்முடைய முதல்வர்.
ம்
அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா.
அதை மறந்துட முடியுமா என்ன? இன்னைக்கும் ஏன் தெரியும், நான் அப்பா அப்பான்னு சொல்லும் போது நிறைய விஷயம். இப்போ நேத்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, தாய் தகப்பன் இல்லாத கிட்டத்தட்ட 50,000 குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் கொடுப்போம் 18 வயசு வரைக்கும்னு சொன்னாருன்னா, இதை விட ஒரு உயர்ந்த ஆட்சி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க.
ம் ம் அருமை.
எத்தனையோ நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் அவர் புகழ் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் இருக்கும் வரை அவருக்கு எந்த நேரத்திலும் தோல்வி என்பது வரலாற்றில் கிடையாது என்று சொல்லி அவருடைய உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்று அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. மிக சிறப்பாக பேசிய அறந்தாங்கி நிஷா அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நம்ம பாராட்டலாம். ஒரே நிமிஷம் ஒரு